Hello Siba, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என்ன பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டாச்சா?
சொல்லுங்க மாமா. சாப்பிட்டி மாமா. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன ரொம்ப நேரம் ரிங் அடிச்சுக்கிட்டே இருக்கு, செல் எடுக்காம என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
பாத்ரூம்ல இருந்து சிபா, அதே வர்ற கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. கோச்சுக்காத கோச்சுக்காத. அப்புறம் வேற என்ன விஷயம்? என்ன அந்த தங்கம்மா கிளவில என்ன பண்ணுது? நம்ம ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறதுக்கு பல பிளானிங் போட்டுட்டு இருந்துச்சுங்களே, அந்த கதையெல்லாம் எப்படி போகுது? என்ன பண்ணிட்டு இருக்க இப்போ? கம்முன்னு இருக்குங்களா இல்லை இன்னும் அதே பண்ணிட்டு இருக்கலா?
அதுக சாகிற வரைக்கும் இந்த வேலையாத்தான் இருக்குங்க மாமா. நம்மளை பிரிக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. தங்கம்மா கிளவி மட்டும் இல்ல, ஊருக்குள்ள 2-3 பேர் சேர்ந்துட்டாளுங்க குடும்பத்துக்கு எடுத்தவளுக. அவளுக எல்லாம் சேர்ந்து இல்லாத மொல்லாத உங்களை பத்தி எங்ககிட்டயும் எங்களை பத்தி உங்ககிட்டயும் சொல்லிட்டு இருக்காளுங்க மாமா. இப்பதான் எங்களுக்கு தகவல் வந்துச்சு. ஆமா, நேற்று இந்த சரோஜா அக்கா கிட்ட அந்த கொலகாரி மாட்டிக்கிட்டா, அட்டி வெளுத்து விட்டுருக்காங்க. ஆமா, அப்புறம் அந்த சரோஜா அக்காவே வந்து எங்ககிட்ட சொன்னாங்க, பையன் நல்ல பையன், பையனை பத்தி இல்லாத முல்லாத உங்ககிட்ட சொல்றாங்க, நீங்க எதையும் நம்பிராதீங்க அப்படின்னு எங்ககிட்ட சொல்லிட்டு போனாங்க மாமா.
ஓஹோ அப்படியா, பரவாயில்ல, உங்கள் ஊரில் நல்லவங்களும் இருக்காங்களே. சரி சிபா, யார் என்ன சொன்னா என்ன, நம்ம நம்பக்கூடாது சரியா? ஆமாம், அதெல்லாம் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு ஊருக்குள்ள 4 பேர் எப்போவுமே இருக்கத்தான் செய்வாங்க. அவங்க பேச்செல்லாம் நம்ம காது கொடுத்து கேட்டோம்னு வச்சுக்க, ஒரு நேரம் சாப்பாடு கூட நம்மளால சாப்பிட முடியாது. தாயும் பிள்ளையும் கூட பிரிச்சிருவாளுக. அந்த மாதிரி கெட்ட புத்தி உள்ளவர்களாம் நிறைய இருக்காளுக. நம்ம தான் கவனமாக இருக்கணும்.
மாமா, அந்த தங்கம்மா கிழவிதான் வர்ற மாதிரி இருக்கு. ஆமா, சவுண்டு கேக்குது மாமா. அது வந்துச்சுன்னா நான் போனை வச்சிருவேன் சரியா? அது போனதுக்கப்புறம் நான் ஃபோன் பண்ணுவேன் சரியா மாமா? அது இருக்கும்போதெல்லாம் பேச முடியாது மாமா. நான் பேசிக்கிட்டே இருப்பேன் உங்ககிட்ட. அது பக்கத்துல உட்காந்து என்னை முறைச்சிக்கிட்டே இருக்கும் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். நான் உங்கள்கிட்ட பேசினாலே வந்து என்ன சொல்லும் தெரியுமா? இந்த பையன் வேணாம், இந்த பையனை விட்டுருங்க, வேற இடத்துல பார்ப்போம், பையன் நல்லவன் இல்லை, நாளை பின்ன உங்களை போட்டு கொடுமைப்படுத்தி இப்படியே சொல்லு மாமா. நான் உங்கள்கிட்ட பேசும்போதெல்லாம் அது என்னை முறைச்சிக்கிட்டே இருக்கும். சபா, என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்களா? வாமா வாமா. என்ன பண்றது, சும்மாவே உட்காந்துருக்கான். என்ன ரேஷன் கடையில அரிசி போடுற சொன்னாங்களே, போடுறாங்களா? ஆமா ஆமா, அரிசி போடுறாங்க. அதை சொல்லத்தே நான் வந்து. அரிசியெல்லாம் வாங்கியாச்சா? இல்லை வாங்கணுமா? வாங்குறாத ரேஷன் கடை கொடு, நான் வாங்கிட்டு வரேன். இந்த ரேஷன் கடையில அந்த கயிறை வைக்க சொல்றாங்க. குடும்பத்துல இருக்கவங்க எல்லாரும் வந்து கயிறை வைக்கணும் அப்படிங்கிறாங்க. கயிறை வச்சாலும் ஒழுங்கா பதிய மாட்டேங்குது. இவங்கள கூட பெரிய தொல்லையா இருக்கு. எவ்வளவு நேரம் தான் வேகா வெயில்ல ரேஷன் கடை நிக்கிறது. சபா, இவங்க தொல்லை பெரும் தொல்லையா இருக்கு. சரி கொடு, ரேஷன் கடை கொடு, அரிசி வாங்கி வாங்கிட்டு வரேன். ஆமாம்மா, அரிசி வாங்கல, வாங்கணும். இரு, போய் ரேஷன் கடை எடுத்துட்டு வரேன். இந்தாம்மா, 35 கிலோ அரிசி வாங்கணும், வாங்கிட்டு வா சரியா?
சரிப்பா, 35 கிலோ அரிசி. வேற சீனி எதுவும் வாங்கணுமா? இல்ல இல்ல, அரிசி மட்டும் தானா? இல்லை வேற ஏதாச்சும் வாங்கணுமா? இல்லம்மா இல்லம்மா, அரிசி மட்டும்தான். போன தடவை நான் சீனி வாங்கிட்டேன், அரிசி மட்டும்தான். போய் பார்த்து வாங்கிட்டு வா. போற வெயில் அடிக்குது, சரியா? பார்த்து கவனம் வாங்கிட்டு வா. ஆ சரி சரி. இந்த வேலைனா மட்டும் வேகமா பார்க்க சொல்லுவாளுக. ஆனா அவங்க குடும்ப விஷயத்துல என்ன எதுவும் கலந்துக்கிறது கிடையாது. பெத்த தாயின்னு என்னை ரேஷன் கடைக்கு போதே வச்சிருக்காளுக. என்ன பண்றது, வாங்கி கொடுப்போம்.
என்ன சிபா இப்படி கம்முன்னு இருக்க? என்ன நடக்குது? தங்கம்மா கிழவி வந்து என்ன பேசிட்டு இருக்கு?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை மாமா, ரேஷன் கடையில் அரிசி போடுறாங்க. அதத்தே வந்து அம்மாட்ட சொல்லி ரேஷன் கடை வாங்கிட்டு போகுது. போய் அரிசி வாங்கிட்டு வரேன்னு சொல்லி ரேஷன் கடை வாங்கிட்டு போகுது. ஆமாம்,
ஆ பரவாயில்லையே, இந்த வேலையெல்லாம் பார்க்குமா? பரவாயில்ல, தங்கம்மா கிழவி நல்ல கிழவியாத்தே இருக்கு. இந்த ரேஷன் கடையில் போய் வேகா வெயில நின்று அரிசி வாங்கிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்குதா? அப்போ நல்ல கிழவி தான் போல் இருக்கா?
நல்ல கிழவிதான் மாமா, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யும். ஆனாலும் ரொம்ப மோசமான ஆளு. ஆமா, இப்ப இந்த வேலை செய்தா போயிட்டு வந்தோடனே உங்களை பத்தி குறை சொல்லும். அந்த வீட்டுக்கு பொண்ணு கொடுக்காதீங்க அப்படி இப்படின்னு மறுபடியும் ஆரம்பிக்கும். இது எங்களுக்கு பழைய போச்சுமா. காலங்காலமா இதுதான் மாமா இது பண்ணிட்டு இருக்கு. ஆமா, இது ஒரு காலம் திருந்தாது மாமா.
<laughs> என்ன சிவா, நல்லதையும் செய்து கெட்டதையும் செய்தா? ஆ, நம்ம ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சிடலாம்னு ஏதாச்சும் வேலை செஞ்சாங்க, அவங்கள கண்டம் துண்டமா வெட்டாம விட மாட்டேன்.
என்னக்கா உங்க தோஸ்து இல்லாம நீங்க மட்டும் தனியா உட்காந்துருக்கீங்க? எங்க உங்க தங்கம்மா கிழவி? எங்க தங்கம்மா கிழவியா? ரேஷன் கடையில அரிசி போடுறாங்கன்னு சொல்லி மகளுக்கு அரிசி வாங்கி கொடுக்க கிளம்பிருச்சு. இவ்வளவு நேரம் இங்கே உட்காந்துருந்துச்சு, இப்பதான் போச்சு. ஆமா, என்ன பண்றது, அவ குடும்ப கதையை ஓயாம சொல்லிக்கிட்டே இருக்கு. அவங்க ரெண்டு பேர்த்த பிரிக்கணும் பிரிக்கணும், அவங்க வீட்டுக்கு வந்து பொண்ணை கொடுத்துடக்கூடாது, என் மகளை வந்து எப்படியாச்சும் பிரெயின் வாஷ் பண்ணி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும், இவ சம்மந்தம் நடந்துடக்கூடாதுன்னு இதே சொல்லிக்கிட்டே இருக்கு. நீயும் நானும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணிக்கிட்டே இருக்கோம். என்ன பண்றது, பாப்போம் பாப்போம். சரிங்க சரிங்க, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அதெல்லாம் தங்கம்மாக்கா நினைச்சதை நடத்திடுவோம். நம்ம எதுக்கு இருக்கோம்? என்னையெல்லாம் போட்டு அட்டி அட்டின்னு அடிச்சாலுங்க. இருந்தாலும் நான் பயந்தனே? நம்ம எடுத்துக்கிட்ட லட்சியத்துல கரெக்டா இருக்கணும்ங்க. கவலைப்படாதீங்க, யோசிப்பா யோசிப்பா. யோசிச்சு பார்த்தா ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சே போடுவோம்க்கா. <laughs> தங்கம்மா நல்ல ஆளாத்தையும் பிடிச்சிருக்கு. நீயும் எதுக்கு அசர மாட்ட போல் இருக்கு? எவ்வளவு அடி மிதி வாங்கினாலும். சரோஜாவும் சிகப்பையும் உன்னை போட்டு அந்த அடி அடிச்சாலுங்க. இன்னும் உனக்கு அந்த பயம் இல்லை? பரவாயில்ல பரவாயில்ல, இப்படிதான் இருக்கணும். <laughs> ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் எனக்கு ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி எது இல்லை. இதை விட இன்னும் அதிகமாக அடி வாங்கினாலும் நான் பயப்பட மாட்டேக்கா. நான் எடுத்துக்கிட்ட லட்சியத்தை நிறைய தான் விட மாட்டேக்கா. இவளுக்கு என்ன ஜுஜுபி, சரோஜாவும் சிகப்பையும் ஒரு ஆளா எனக்கு? போக போக பாருங்க, நான் யாருங்கிறத காட்டுறேன்.
சபா, இவ்வளவுக்கு அரிசியெல்லாம் வாங்கி கொடுக்குறோம், ஆனா நம்ம பேச்ச எங்க கேட்கறாளுங்க? என்ன பண்றது என்ன பண்றது? பெத்த மனசு பித்து, பிள்ளை மனசு கல்லுன்னு சும்மாவா சொன்னாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி தான் நம்ம குடும்பத்துல எல்லாம் நடக்குது. சபா, என்ன கூட்டம் ரேஷன் கடையில. சரி, நம்ம பெத்த பிள்ளைங்க தான், வாங்கி கொடுப்போம். எப்போதே இந்த ரேஷன் கடையெல்லாம் அந்த கூட்டம் குறையுமா? அடிக்கிற வெயில்ல எங்க நிக்க கூட முடியல. இதை வேற மூட்டையை சுமந்துக்கிட்டு வீடு வரையும் போகணும். என்னத்த சொல்ல, என்ன வாழ்க்கை மனுஷ வாழ்க்கை போ. பாருடா, நம்ம கொலகாரியும் சூனியக்காரி கிளையும் உட்காந்துருக்கு. இன்னைக்கு பொழுது போகலன்னு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என் கூட்டாளியே கிடைச்சிருச்சுங்க. கொஞ்ச நேரம் ஆகட்டும் உட்காந்து கதை விட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு போவோம். கொலகாரி வாங்கின அடிக்கு ஒரு வாரம் எந்திரிக்க முடியாதுன்னா 4 நாள் எந்திரிச்சிட்டா. இந்த வசமா தான் அடி வெளுத்து விட்டுருக்காளுங்க அந்த சரோஜாவும் அந்த சிகப்பியும். சபா கொலகாரி கொலகாரி சபா, இந்த மூட்டையை முதல்ல கீழே இறக்கி வைக்கணும். என் செல்ல கொலகாரி, என்ன பண்ற? உடம்புல எப்படி இருக்கு? சாப்பிட்டியா? என்ன பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டிக்கா சாப்பிட்டிக்கா. என்ன வீட்டு பக்கம் வர்றீங்க, ஆளைய காணா? எங்க போயிட்டு வரீங்க? ரேஷன் போயிட்டு வரீங்களாக்க? யாருக்கு அரிசி? உங்க மகளுக்காக்க? உங்க பேச்ச அவளை கேட்கவே மாட்டாளுங்க. ஆனா அவளுக்கு வீட்டை போய் கூட்டுறது, காய்கறி வாங்கி கொடுக்கறது, பால் வாங்கி கொடுக்கறது, ரேஷன் கடைக்கு போறது எல்லா வேலையும் பாக்குறீங்க. உங்களுக்கு என்ன மதிப்பு இருக்கு? ஆமா கொலகாரி சொல்ற சரிதான். நீ அப்படிதானே தங்கமா இருக்க, அவளுக்கு எல்லாமே செய்யற, அவளை எங்க உன்னை மதிக்கிறாளுங்க? சரிக்கா சரிக்கா, கொலகாரி சொல்றது சரிதான், நீ சொல்றது சரிதான், எனக்கு எல்லாமே தெரியும். சரி, இப்ப என்ன காலமா ஓடி போச்சு, இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு, பாத்துக்கலாம் விடுக்கா. கொஞ்சம் கொஞ்சமாச்சும் சரி பண்ணணும் எல்லாத்தையும். அவ என் மகளை சின்ன பிள்ளைன்னு நான் பாத்துட்டு இருக்கேன். அவளை எப்படி ஆட்டி படிக்கணும்னு எனக்கு தெரியாதா? நீங்களா எனக்கு சொல்லி தரணுமா என்ன? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரி, என்ன வெயில் ஓவர் அடிக்குது, என்ன எப்படி வீட்டுல எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன சாப்பாடு? வெயிலுக்கு எங்கேயாச்சும் போவோமா? நம்ம வெளியில எதுவும் போமா? என்னக்கா சாப்பாடு? அடிக்கிற வெயிலுக்கு எங்க வீட்டுல இன்னைக்கு தயிர் சோறு தான். ஆமா, கொலகாரி வீட்டுல சாம்பார் சாதம் சொன்னா. வெயிலுக்கு தயிர் சோறு சாம்பார் சாதம் சாப்பிடணும். ஆமா, கறி வெளிநாட்டு சாப்பிட முடியாது. ஆமா சரி, செல்ல கொலகாரி செல்ல கொலகாரி, உடம்ப பாத்துக்க, கவனமாரு. நான் வீட்டுக்கு கிளம்புறேன் சரியா? போயிட்டு சாயங்காலம் நான் வீட்டுக்கு வரேன். நீ வாக்கா சின்ன அக்கா, நீ வா. என்ன இன்னைக்கு சாயந்தரம் கொலகாரி வீட்டுல எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஜாலியா டைம் பாஸ் பண்ணுவோம் சரியா? என் மக அங்க எனக்கா வெயிட் பண்ணிட்டு இருப்பா. இந்த அரிசியை கொண்டே கொடுக்குறேன். லேட் ஆச்சுன்னா என் மக பேசுற பேச்சோட என் பேச்சு ரொம்ப கத்துவா வீர் வீர்னு. ஆமா சரிக்கா, நான் கிளம்புறேன். சாயந்தரம் பார்ப்போம் சரியா? வெயில் ஓவர் அடிக்குது, பார்த்து காணும் வீட்டுக்கு போங்க, மயக்கம் போட்டு வந்துடாதீங்க. பரே பரே வா, அரிசி வாங்கிட்டு வந்துட்டேன் சரியா? இந்தா அந்த சோபாக்கு பின்னாடி வச்சிருக்கேன் பாத்துக்க. 35 கிலோ அரிசி. பரவாயில்ல, இன்னைக்கு அரிசி நல்லா இருந்துச்சு. என்ன வெயில் தான் ஓவர். போயிட்டு வரக்குள்ள அப்படியே மயக்கமாயிருச்சு. ஒரு டீ போட்டு கொண்டு வா. இந்தாம்மா இந்தா டீ குடி. ஏ என்னாச்சு, தலை வலிக்குதா? தையில இருந்து தேய்ச்சி விடுவா என்ன? ஆமா ரொம்ப வெயிலுதான். என்னன்னு தெரியல, இந்த மாசம் ரொம்ப ஓவராத்தான் வெயில் அடிக்குது. சப்பா கிச்சன்ல கூட நிக்க முடியலம்மா, ரொம்ப வெயில் அடிக்குதுமா. ஆமா ஆமா, வெயில் அடிக்கிற அடிக்கு தலையெல்லாம் அப்படியே சூட கொதிக்குது. இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் உங்களுக்கு போய் அரிசி பருப்பு எல்லாம் வாங்கிட்டு வந்து தர்றேன். என்ன நீங்க கொஞ்சமாச்சும் மதிக்கிறீங்களா? உங்க வீட்டுல எந்த ஒரு முடிவு எடுக்கிறா இருந்தாலும் உங்களுக்குள்ளே பேசி எடுத்துக்கிறீங்க. என்கிட்ட யாராச்சும் கேக்குறீங்களா? நல்லது கிட்ட ஏதாச்சும் சொல்றீங்களா?
இதை சொன்னா உங்களுக்கு பொல்லாப்பா போயிருது. என்னத்த சொல்ல, பெத்த கடமைக்கு என்ன செய்யணுமோ அதை செய்றேன் நான். அவ்வளோதான் அவ்வளோதான். இனி இந்த அரிசியை வாங்கி கொடுத்துவிட்டு இனி இது இல்லாத மொல்லாயும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணி தொலைகிறது? இது பேசுறதே காலத்து கேட்டு தானே ஆகணும். அரிசி வாங்கிட்டு வந்திருக்கா, இந்த அரிசி வாங்கி கொடுத்துவிட்டு நான் சொல்றதை கேளுங்க, நான் சொல்றதை செய்யுங்கன்னு சொல்லி பாடா படிச்சு போடும். சரிம்மா சரிம்மா, உன்னுடைய கருத்தையும் சொல்லு, யோசிப்போம், புரியுதா? நீ சொன்னதையே நாங்கள் செய்யணும்னு நினைக்க கூடாது. உன்னுடைய விருப்பத்தை சொல்லு, யோசிச்சு பார்த்து என் வீட்டுக்கார்ட்டையும் சொல்றேன், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு தாம ஒரு முடிவு எடுக்க முடியும். சரியா? உன் பேச்சை நாங்க கேட்க முடியாதுன்னா சொல்லல, சரியா? ஆமா, உன் கருத்தை நீ சொல்லு. அந்த பையன் நல்ல பையன் இல்லை, அங்க பொண்ணு கொடுக்க கூடாது நீ சொல்ற, யோசிப்போம், சரியா? அதையே சொல்லிட்டு இருக்காத தினமும். சரி சரி, யோசிங்க யோசிங்க, நான் உங்க நல்ல தான் சொல்லுவேன், சரியா? நல்லா யோசிச்சு பாருங்க, நான் சொல்ற உண்மை உங்களுக்கு விளங்கும், சரியா? ம் சரி, வேற என்ன சாப்பிட்டீங்களா? தூங்கலாம்ல? தூங்குவோமா? தூங்குவோமா, கொஞ்ச நேரம் ஆகட்டும். இந்த மக போன் பேசிட்டு இருக்கு, பேசிட்டு வரட்டும். மாமங்கிட்ட பேசிட்டு இருக்கு. என்னது போன் பேசிட்டு இருக்கா? யார்கிட்ட பேசிட்டு இருக்கு? மாமங்கிட்டயா? பொண்ணு கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிக்கன்னு சொல்றேன், நீ போன் பேச விட்டுட்டியா நீ? இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி எப்படி போன் பேசுற நீ? எப்படி போன் பேச விடுற நீ? இதெல்லாம் நல்லதாவா? இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. போன் பேசக்கூடாதுன்னு சொல்லு. என்ன பழக்கம் பழகுறீங்க நீங்க? பையனுக்கு பொண்ணு கொடுக்க கூடாதுங்கிறீ, போன் பேச வைக்கிற நீ. கூப்பிடு முதல்ல பேத்திய. சரிம்மா சரிம்மா, கத்தாதம்மா. என்ன பேச போற? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? உடம்பு நல்லா இருக்கா? அவ்வளோதான் பேசுவா. ஆமா, இந்த வந்துருவா. என்ன கீழே இறங்கி உட்காரு, அப்படியே தூங்க எல்லாரும். வாங்க பாட்டி, எப்ப வந்தீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? தோசை ஊத்திட்டு வரட்டுமா? ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், வரும்போதே சாப்பிட்டு வந்தேன். இது என்ன கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி போன்ல பேசுறது? இதெல்லாம் ரொம்ப தப்பு, சரியா? அப்படிலாம் பேசக்கூடாது, எனக்கு பிடிக்காது, சரியா? வயசான காலத்துல இதெல்லாம் இதுக்கு தேவையா? நம்ம போன் பேசுனா பேசாட்டி என்ன? ரொம்பவே அதிகாரம் பண்ணுது தங்கம்மா கிழவி. சரி பாட்டி, இனிமே நான் போன் பேச மாட்டேன், சரியா? சரி விடு இந்த பேச்சு, இதோட நொய்யு நொய்யுன்னு பேசிட்டே இருக்காம இதை பத்தியே பேசிட்டு இருப்ப விடிய விடிய. பேசாம படு முதல்ல அங்கிட்டு. ஏண்டி தங்கம்மா இன்னைக்கு நம்ம வீட்டுலதான் படுத்திருக்கு, மறந்துடாத, சரியா? நீ எப்ப பார்த்தாலும் தூங்கும் போது மாமா மாமான்னு உளறிட்டே கிடப்ப. இன்னைக்கு அதே மாதிரி பண்ணிவிடாதடி, போச்சு அவ்வளவுதான். என்ன ஊருக்குள்ள போய் எல்லாத்தையும் சொல்லிடும். என் பேத்தி தூங்கும் போது மாமா மாமாங்கிற அப்படின்னு சொல்லி ஊரெல்லாம் பரப்பி விட்டுரும், சரியா? இன்னைக்கு தூங்கும் போது இன்னைக்கு மட்டுமாச்சும் உளராம இருடி. மாமா மாமான்னு சொல்லி என் முடிய பிடிச்சி இழுக்கிற மாதிரி தங்கம்மா முடிய பிடிச்சி இழுத்துறாத. தங்கம்மா முடிய பிடிச்சி நீ இழுத்துட்ட அவ்வளவுதான், காலையில ஊரெல்லாம் சொல்லிவிடும், பாத்துக்க. நல்லா கவனமா யோசிச்சு பார்த்து தூங்கு. சரிம்மா சரிம்மா, நான் முழிச்சே இருக்கேன். தூங்கினா தானே மாமா மாமான்னு சொல்லுவேன். முழிச்சே இருக்கேன், நீ ஒன்றும் பயப்படாத. நீ தங்கம்மா பக்கத்துல தூங்கு, நான் இங்கிட்டு தள்ளி படுத்துக்கிறேன், சரியா? ஆமா. பாருங்க மக்களே, தூங்கும் போது கூட இந்த தங்கம் அப்படியே முறைச்ச மாதிரியும் தூங்குது. எங்க வீட்டுக்குள்ள வந்தாலே இது கோமாவே இருக்கும், சிரிக்கவே சிரிக்காது தங்கம்மா கிழவி. மாமா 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 ஊத்தவா? போதுமா? சாப்பிட்டீங்களா? வயிறு ஃபுல்லா சாப்பிட்டீங்களா? இன்னும் 2 தோசை வேணுமான்னு சொல்லுங்க, ஊத்தி தரேன். மாமா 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 என்ன பண்றீங்க? மாமா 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 எந்திரிங்க எந்திரிங்க. மாமா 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 மாமா. அடியே சிவா, என்னடி இதெல்லாம்? தூங்கும்போது மாமா மாமா சொல்லி முடிய பிடிச்சிருக்கிற? அந்த அளவுக்கு பைத்தியமா போயிட்டியா நீ மாமா மாமான்னு? ஐயோ, நான் சொல்ல சொல்ல கேட்காம அப்படி மாமா மாமான்னு உளர ஆரம்பிச்சிட்டாலே இந்த தங்கம்மா கிழவி ஊரெல்லாம் தண்டரம் அடிச்சிருமே. சை, இன்னமும் எந்திரிக்கிறாளா பாரு, மாமா மாமான்னு கத்திக்கிட்டே கிடக்குறா வானத்தை பாத்துக்கிட்டு. டேய் சிவா எந்திரிச்சு தொலைடி. தங்கம்மா எந்திரிச்சிருச்சு. தங்கம்மா வாயை பிடிச்சி இழுத்த, முடிய பிடிச்சி இழுத்துருக்க, வாயை பிடிச்சி இழுத்துருக்க. பாரு தங்கம்மா ஓண்டு வாயை வச்சு உட்காந்துருக்கு. எந்திரி முதல்ல. மாமா உன் பேரே நெஞ்சுக்குள்ள பச்சை குத்தி வச்சேன், மானே உன் அழக நெஞ்சுக்குள்ள நானும் தச்சு வச்சேன். இந்தாடி சிவா எந்திரிடி, எந்திரி எந்திரி. என்னம்மா மணி 2 மணி ஆச்சுன்னு யார் 2 பேரும் தூங்காம இருக்கீங்க? 2 மணி வரையும் முழிச்சிருக்கீங்களா நீங்க 2 பேரும்? தூங்க வேண்டியதானே? ஆ, நான் தூங்கிக்கிட்டு இருந்து என்ன எதுக்கு சுப்பிரியா? போய் தூங்க போங்க. இவ என்ன பைத்தியம் ஆயிட்டாளா? மாமா மாமான்னு கத்திக்கிட்டு கிடக்குறா. தூங்க முடியாத போல் இருக்கே இவ வீட்டுல. இனிமே இவ கல்யாணம் பண்ணி போற வரைக்கும் நம்ம தூங்க விட மாட்டா போல் இருக்கே. என்ன சிவா என்ன தோலை உரிச்சு புடி. நாங்க 2 பேரும் நல்லாவே தூங்கிட்டு இருந்தோம். நீதே மாமா மாமான்னு பாட்டு பாடிக்கிட்டு என் வாயை பிடிச்சி இழுக்கிற, என் முடியை பிடிச்சி இழுக்கிற, உன்னாலதான் எங்க தூக்கமெல்லாம் போச்சு. என்னடி இதெல்லாம்? உங்க வீட்டுல இனிமே தூங்க முடியாது போல் இருக்கே, பெரிய தொல்லையா இருக்கும் போல் இருக்கே. இனிமே நான் உங்க வீட்டுல தூங்க மாட்டேன்பா, நான் பேசாம என் வீட்டுல போய் தூங்கிக்கிறேன். என்ன பாட்டி சொல்ற? அப்படியா நான் செஞ்சு தெரியலையே, நல்லா தூக்கத்துல அந்த மாதிரி உளறிட்டு போல் இருக்கு. சரி விடு விடு, நீ அங்கிட்டு தூங்கு, நான் அங்கிட்டு தூங்குறேன், சரியா? இனிமே அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், நீ நல்லா தூங்கு தூங்கு. பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒண்ணும் தெரியாத பச்சை குழந்தை மாதிரி மூஞ்சி வச்சிருக்கியா நீ? பேசாம தூங்குடி அங்கிட்டு போய். இந்தாடி பேசாம வாயை மூடிக்கிட்டு அங்கிட்டு படுத்து தூங்கு, சரியா? கொஞ்ச நேரத்துல விடிஞ்சிரும், சரியா? உளறிட்டே கிடக்காத, பேசாம படுத்து தூங்கு. தங்கம்மா கிழவி காலையில ஊரெல்லாம் சொல்லி வச்சிட முடியும், பேசாம படுடி. ஓகே ஓகே, நான் பாட்டுக்கு உளராம தூங்குறேன், நீங்களும் போய் தூங்குங்க. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ் மக்களே. Good night.